அம்மா, எனக்கும் அந்த அக்கா மாதிரி ஆகணும். என்னையும் அவங்கள மாதிரி படிக்க வைக்கிறீங்களா?
படிக்க வைக்க முடியும்னு தைரியமா சொல்லுங்க. அரசாங்க பள்ளியில படிக்கிற உங்க குழந்தைக்காகவும் இன்னும் பல பெண் குழந்தைகளுக்காகவும் தொடங்கப்பட்டதுதான் புதுமை பெண் திட்டம். கண்டிப்பா உங்க பெண் குழந்தையோட கனவு நிஜமா. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் அனைத்து பெண் குழந்தைகளின் கல்வி கனவை நனவாக்கிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தலை வணங்குகிறோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் எழுத்தாளர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
சார், தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருது அப்படின்ற அளவுக்கு பிரதமர் modi வந்து தன்னுடைய புகைப்படங்களால் நிரப்பி பாஜகவின் தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்காரு. ஒவ்வொரு செக்டாரா வந்து கவர் பண்றாங்க. முதியவர்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு கலர்ஃபுல்லா இருந்தது தேர்தல் அறிக்கை. உங்களுடைய பார்வையில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்களேன்.
நிச்சயமாக அவர்களுடைய தேர்தல் அறிக்கை என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. பல கட்சிகள் தங்கள் தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டு விட்டன. அவர்கள் மட்டும் இதுவரை வெளியிடவில்லை என்றால் அந்த அறிக்கை வர வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் களத்திலே ஒரு மிக முதன்மையான ஒரு பிளேயரா அவங்க இருக்காங்க. அப்ப அந்த அறிக்கை என்பது ஊடகங்களால், மக்களால், அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அறிக்கை. ஆனால் அந்த அறிக்கை வந்ததும் நானெல்லாம் அதை உடனடியாக ரொம்ப கூர்ந்து கவனித்து ஆராய்ந்து அது என்ன இருக்குன்னா பார்க்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏற்கனவே நீங்க சொன்னது போல் அது modi யினுடைய ஒரு புகைப்பட ஆல்பமாக இருந்த உடனேயே எனக்கு புரிந்து விட்டது, இதில் அவர்களுக்கு எழுதுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. ரொம்ப ஒரு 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 இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கலாம், congress ஆக இருக்கலாம், பல்வேறு கட்சிகள் இங்கே வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை என்பது அவர்களுக்கு இந்த நாட்டு மக்களின் மீது இருக்கக்கூடிய பற்றும், இந்த தேசத்தின் மீது இருக்கக்கூடிய அக்கறையும், இந்த தேசம் எந்த திசை வழியில் அடுத்த 5 ஆண்டுகள் பயணிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்களோ அந்த மேப், அந்த ரோட் மேப் என்பதைத்தான் அவர்கள் எல்லாம் அந்த தேர்தல் அறிக்கைகளிலே போட்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜக என்கிற இத்தனை பெரிய, இத்தனை பெரிய வலிமையான, இத்தனை பெரிய அவர்கள் தங்களை எவ்வாறாகலாம் அழைத்துக் கொள்கிறார்களோ அல்லது லேட் என்றால் லேட்டஸ்ட் என்கிற அளவுல ஒப்பிட விரும்புகிறார்களோ, அந்த அறிக்கையில் அதற்கான எந்த ஸ்ட்ரென்த்தும் அந்த தெம்பும் அற்ற, நம்ம கிராமங்களை சொல்லுவோம் சோகையாக இருக்குன்னு, தட்டைன்னு சொல்லுவோம், சோளத்தட்டையை போல், அது ஒரு தேக்கு மரம் போல் அல்லது ஒரு மூங்கிலை போல் இருக்க வேண்டிய அறிக்கை ஒரு சோளத்தட்டையை போல் இருந்ததாகவே நான் பார்க்கிறேன்.
சரி, நீங்க இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து இளைஞர்களுக்காக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், வேலை வாய்ப்புகளை பற்றி பேசியிருக்காங்க, போதை பொருளை வந்து முழுமையாக ஒழிக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. 10 வருடங்களாக ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். அதனால இது போன்ற வாக்குறுதிகள்லாம் எடுபடுமா? உண்மையில் இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு பிரதமர் modi என்பவர் எப்படி காட்சி அளிக்கிறார், அதை பற்றி நீங்க சொல்லுங்க.
நிச்சயமாக அதாவது அவர்கள் ஏற்கனவே 2014, 2019 ஆகிய 2 தேர்தல் அறிக்கைகளை அவர்கள் என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்வேன்னா, முதல்ல அவங்க அந்த ஏற்கனவே கொடுத்த 2 தேர்தல் அறிக்கையை எடுத்து அவங்க படிச்சு பார்க்கணும். 2013 14ல என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, 19ல என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை ஏதேனும் ஒரு வகையில் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்களா? உதாரணத்துக்கு modi கொடுத்த கேரண்டிகள் என்ன, கருப்பு பணத்தை பற்றிய கேரண்டி என்ன, வேலைவாய்ப்பை பற்றி கேரண்டி என்ன, நானே அதையெல்லாம் நினைவுபடுத்தலாம், ஆனால் அதற்கு நேரம் இல்லை நமக்கு. அப்ப இன்னைக்கு வேலை வாய்ப்பை பொறுத்தவரை நிச்சயமாக இந்தியாவினுடைய வேலைவாய்ப்பு புள்ளி என்பது எங்கே சரிந்து கிடக்கு என்று தொடர்ச்சியாக எல்லோரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. நானும் என் முகநூல் பக்கத்தில் மிக விரிவாக இந்த வேலைவாய்ப்புகளை பற்றி எழுதியிருக்கிறேன். அப்ப இன்னைக்கு வேலைவாய்ப்பு என்பது சரிந்து படு பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது. அது ஒரு தேசத்திற்கு எந்த வகையிலும் நன்மை அல்ல. வருடத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தருகிறேன் என்று அவர் சொன்னதை நாம் மீண்டும் மீண்டும் அவருக்கு நினைவூட்ட வேண்டிய இடத்திலேயே இருக்கிறோம். திரும்பி திரும்பி நினைவூட்டி பார்க்கிறோம். நீங்க ஏதாவது நீங்க பேசுனது உங்களுக்கு நினைவுல இருக்கா? சொன்னீங்களே வருஷத்துக்கு 2 கோடின்னு. ஆனால் மாறாக அது டிமானிட்டைசேஷனாக இருக்கலாம், அது GST ஆக இருக்கலாம், அவர்கள் பல்வேறு விதமான தொழில்துறைக்கு கொண்டு வந்து கொடுத்த நெருக்கடிகளால் இந்த சிறு குறு செக்டார்கள் எல்லாமே அழிந்து பெரும் நிறுவனங்கள் கூட இவர்களுடைய நிதி சுமையில் தள்ளாடி ஃபோர்டு உள்பட இங்க இருக்கக்கூடிய பல்வேறு பெரிய சிட்டி பேங்க் பல பேர் இந்த தேசத்தை விட்டு இந்த 10 ஆண்டுகளில் தங்கள் தொழில்களை மூடி வெளியே சென்றுள்ளதுதான் உண்மையான கதையாக இருக்கிறது என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது. அப்ப இவர்களுக்கு உண்மையிலேயே இங்க வேலை வாய்ப்பை உருவாக்குற எண்ணம் இல்லை. மாறாக இவங்க புள்ளி விவரங்களிலே ஒரு வளர்ச்சியை காட்டினா போதும், ஒரு ஜாப்லெஸ் குரோத்தை இவங்க காட்டினா போதும் என்பதுதான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இவர்கள் இந்திய இளைஞர்கள் எல்லாம் வேலைக்கு சென்று படித்து கல்வி அறிவு பெற்று ஒரு பொறுப்புமிக்க குடிமக்களாக மாறுகிற எண்ணமே இவர்களுக்கு இல்லையோ என்பதைத்தான் இந்த தேர்தல் அறிக்கையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஜெனிஃபர்,
சரி, இப்ப நீங்க congress பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையை அவங்க வெளியிட்ட உடனேயே பிரதமர் modi தரப்பிலிருந்து பாஜக தரப்பிலிருந்து அழுத்தமாக வந்த கருத்து என்னன்னா, இது முஸ்லீம் லீகின் தேர்தல் அறிக்கை போல இருக்கிறது அப்படின்னாங்க. பாஜகவின் தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கிறது? ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் எப்படி இருக்கிறது? யாருக்கான அறிக்கை?
அதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு அதை விளக்கி விட்டேன் என்று நான் நினைக்கிறேன். நாம் இது ஒரு தேர்தல் அறிக்கையாக இல்லை. இது எனக்கு பார்க்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஒரு ஜவுளி கம்பெனிக்காரன் ஒரு நோட்டீஸ் கொடுப்பான் பாருங்களேன், ஒரு கலர் நோட்டீஸ் அடிச்சு ஒரு பல பலன்னு ஒரு கலர்ல ஒரு நோட்டீஸ் கொடுப்பான், தள்ளுபடி விலையில ஒரு நோட்டீஸ். அந்த நோட்டீஸை போல் தான் இருக்குது காட்சி அளித்தது. அதில் இந்த தேசம் சார்ந்த, தேசத்தின் எதிர்காலம் சார்ந்த எந்த பார்வையும் அதில் இல்லை. மாறாக ஒரு கட்சியால் எப்படி இவ்வளவு கேவலமான ஒரு அறிக்கையை தேர்தல் அறிக்கை என்று அழைக்க முடியும் என்கிற கேள்வியே இருக்கு. 2036 ஒலிம்பிக் போட்டி நடத்த போறீங்கன்றது தேர்தல் அறிக்கையாது? இந்திய மகா சமுத்திர பகுதியிலே நாங்கள் பாதுகாப்பை பலப்படுத்த போறோம்ன்றது தேர்தல் அறிக்கையா? அதெல்லாம் ஒரு அரசனுடைய கொள்கை பிடிமானங்கள். ஒலிம்பிக் போட்டி தொடங்கி இந்திய மகா சமுத்திர கடல் பகுதியில பலப்படுத்துறீங்கன்னா பலப்படுத்த வேண்டிய இடம் எது?
10,000 ஏக்கர் நிலத்தை கொடுத்துருக்கீங்க பங்களாதேஷுக்கு, 7,100 ஏக்கர் நேபாள் வசம் இருக்குன்னு கேள்விப்படுறோம். இந்த பக்கம் அருணாச்சல் பிரதேஷ் பகுதியில சீனா உள்ள வந்துகிட்டே இருக்கு. எதை பலப்படுத்தணும் நீங்க?
நீங்க தான் சொல்றீங்க இத்தனை பகுதிகள் வந்து அவர்கள் வசம் போய்விட்டன என்று. அவங்க அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லையே, அவங்க மறுக்கிறாங்க.
மறுக்கெல்லாம் இல்லை, அவர்கள் மறுக்கவில்லை, அவர்களே பல முறை ஒப்புக்கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக சர்வதேச செய்திகள் உள்பட உள்நாட்டு செய்திகள் பல தலையங்கங்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்த 10,000 ஏக்கரை பற்றியும் 7,100 ஏக்கரை பற்றியும். இவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு சீன பெயர்களை மாற்றி விட்டார்கள். உடனே இவர்கள் ஒரு அகண்ட பாரதத்தை அதுக்கு பதிலாக போட்டு சீனாவையும் நாங்கள் இந்தியா ஆக்கிட்டோம்லாம் காட்டினாங்க. அப்ப அது இல்லாமல் அது நடக்காது இல்லையா? அதற்கு எதிர்வினையாக அப்ப நிச்சயமாக அங்கே ஒரு அக்ரஷன் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த அக்ரஷனை பற்றி அவர்கள் எத்தனை கிராமங்களை கட்டியிருக்கிறார்கள், பாலங்களை கட்டியிருக்கிறார்கள், அவர்கள் எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த பக்கம் பலப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பற்றிய செய்திகள் தொடர்ச்சியாக வருகிறது. நம்முடைய மன்னருக்கு சீனா என்கிற வார்த்தையை வாயில் உச்சரிப்பதற்கான தைரியமே இல்லை என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அப்ப இவங்களுக்கு சீனாவை பற்றி பேசுவதற்கான எந்த அருகதையும் இல்லை. நீங்கள் இங்கே இவ்வளவு பெரிய மனித வளம் இருக்கிறது, நீங்க இன்னைக்கு எல்லா பொருட்களும் சீனாவில் இருந்தான் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தொழில்துறையை, அதுவும் சிறு குறு தொழில்களை நசிய செய்து கொண்டிருந்தால் எப்படி இங்கே தொழில் வளரும்? அப்ப தொழில் வளர்ச்சி ஒட்டுமொத்தமாக பொருளாதார ரீதியாக அல்லது சந்தை ரீதியாக நாம் சீனாவை நம்பி இருக்க வேண்டிய நிலைதான் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
நிச்சயமா இதுல இன்னொரு புறம் பார்க்கணும். நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தேர்தல் அறிக்கையில நாங்க விமான நிலையங்களை மேம்படுத்துவோம் அப்படிலாம் போட்டிருக்காங்க. நமக்குன்னு ஒரு விமான சேவை கிடையாது அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. இது போன்ற பல விஷயங்களை நம்ம வந்து சொல்லிட்டே போலாம். இதுல குறிப்பாக நம்ம பார்க்கணும், இந்த முறை நம்ம ஆரம்பத்துல குறிப்பிட்டோம், பெண்களை கவருவது போல. நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாங்க 1 கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக்கி இருக்கிறோம், இன்னும் வந்து 3 கோடி பேரை அது போன்று லட்சாதிபதிகள் ஆக்க போகிறோம் அப்படின்றாங்க. ஆனா congress தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு கொடுப்போம் பெண்களுக்கு அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. அப்ப அது வந்து பெண்களை கவருமா, இல்லை இவர்கள் ஏற்கனவே 10 ஆண்டுகள் இருந்து விட்டு இனிமேல் இந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 1 கோடி பேரை தான் லட்சாதிபதியா ஆக்கியிருக்கிறாங்க. அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பெண்கள் வந்து இந்த தேர்தல் அறிக்கையை எப்படி பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, இவர்கள் இந்த 1 கோடி பேர் ஆக்கியிருக்காங்கன்னு சொல்ற மாதிரியான ஒரு பொய் வந்து வேற எதுவுமே இல்லை. நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதுவே போய்
என்றைக்கு பண மதிப்பிழப்பு என்ற ஒன்று வந்ததோ அன்றைக்கு நம் நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வீடுகளில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸா இருக்கக்கூடிய அல்லது ஒரு சிறு தொழில் செய்து வீட்டு வேலை செய்து அல்லது இந்த நாட்டினுடைய பெரும்பகுதியான பெண்கள் வசம் இருந்த ஒட்டுமொத்த சேமிப்பையும் இவர் ஒரே அறிக்கையில் இல்லாமல் ஆக்கிவிட்டார். அவர்கள் எல்லாம் அந்த சேமிப்புகளை வந்து ரொக்கமாக வச்சிருப்பாங்க. இப்ப என்றைக்கு பண மதிப்பிழப்பு வந்ததோ அன்றைக்கு இவர்களுடைய அந்த ரொக்கம் எல்லாம் ஒன்று ஒரு சேமிப்பாக ஒரு பாதுகாப்பாக அந்த குடும்பங்களில் கைவசம் இருந்ததெல்லாம் அவர்கள் வெளியே எடுத்துட்டு வந்து அது ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெண் வந்து சேமிச்சு வச்சிருப்பாங்க ஒரு தொகையை ஒரு அவசர ஆத்திரத்துக்குன்னு. ஆனால் அது என்றைக்கு தெரிய வருதோ அது அன்னைக்கு அந்த கணவரும் குழந்தைங்களும் வாங்கிடுவாங்க. அப்ப டிமானிட்டைசேஷன்ல நடந்தது என்னன்னா, நாடு முழுக்க இருக்க பெண்களின் கையில் இருந்த சிறுவாட்டு பணத்தை திருடிய பெருமை பாஜகவை சார். அவங்க கையிலேயே ஒரு புளி டப்பாலையும் அரிசி பானைக்குள்ளையும் வச்சிருந்த எல்லாத்தையும் சந்தைக்கு கொண்டு வந்து போட்டு இனி வந்து எங்கேயும் ரொக்கம் இருக்கக்கூடாது, எல்லாமே டிஜிட்டலாக.
அதுதான் கருப்பு பணம்னு சொல்லியிருப்பாரா இருக்கும்.
அதுதான். அப்ப டிமானிட்டைசேஷனை போல் ஒரு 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 ஃபேக்கான திட்டம் இருக்கு இல்லையா, இந்த உலகத்தின் சரித்திரத்தில் நடந்ததில்லை. குறிப்பாக ஒட்டுமொத்த பணமும் திருப்பி சிஸ்டத்துக்குள்ள வந்துருச்சு. அப்ப இவர்கள் எதை கருப்பு பணம் என்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்ப demonetisation was an utter failure ஜனங்களை பொறுத்தவரை. ரெண்டாவது, GST was utter failure on the economic front and the industrial front. அது ரெண்டுமே அதுல காலி. அப்ப இன்றைக்கும் ஒரு ஒரு போன மாசம் ஒரு ஒரு அச்சமளிக்கக்கூடிய புள்ளி விவரம் என்பது வந்தது, இந்தியர்களுடைய சேமிப்பு என்பது தகர்ந்து விட்டது என்று. அப்ப நம்முடைய சேமிப்புகளை தகரச் செய்த பெருமையும் இவர்களை தான் சாரும் அப்படின்னு. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த 10 ஆண்டுகளிலே இங்கே எளிய ஜனங்களினுடைய வாழ்க்கை என்பது, அதாவது தினசரி விலைவாசி உயர்வு, தினசரி பெட்ரோல் விலை உயர்வு. அப்ப ஒரு காலத்தில் நமக்கெல்லாம் தெரியும், வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 5 பைசா 10 பைசா ஏத்துவாங்க பெட்ரோலுக்கு. அதுக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, பங்கு சந்தையை போல விலை தினசரி நிர்ணயித்துக் கொள்ளலாம், எவ்வளவு வேணாலும் நிர்ணயித்துக் கொள்ளலாம். உலகத்திலேயே அதிகபட்ச விலையை நாம் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப பெட்ரோல் டீசல் விலை ஏறும்போது ஒட்டுமொத்த பொருட்களின் விலையும் ஏற்றம். அப்ப ஒரு தக்காளியிலிருந்து ஒரு வெங்காயத்திலிருந்து தலை சீவுற சீப்புல இருந்து நீங்க எதை வாங்கினாலும் நாம் மறைமுகமாக வரியை செலுத்தி கொண்டே இருக்கிறோம். ஏதோ வரி என்றால் வருமான வரி கட்டுவது மட்டுமென்று நமக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பாடம் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்ல. ஒரு ஏழை பாலை குடிக்கிற டீயிலிருந்து சைக்கிள் டோக்கன் போடுறதுல இருந்து திரும்புற பக்கமெல்லாம், நேத்து கூட முகநூல்ல ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு, குளிக்கிற டோக்கன் ஒண்ணு ஒரு இடத்துல பொது இடத்துல குளிக்கிறாங்க கழிப்பிடம் மாதிரி, அதுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க, குளிக்கிறதுக்கு ஜிஎஸ்டி. அப்ப இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப ஏதோ ஒரு சேலரிடு கிளாஸ் தான் வரி கட்டுதுன்னு இல்லை, நாம் எந்த பொருளை வாங்கினாலும் ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்து ஒரு மவுஸ்ல இருந்து ஒரு சாக் பீஸ்ல இருந்து நீங்க எதுக்கு வரி இல்லைன்னு சொல்லுங்க, எல்லாவற்றுக்கும் இங்கே கண்ணா புண்ணான்னு வரிகள் போடப்பட்டிருக்கு. அப்ப இந்த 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 வரி சுமை என்பது ஒட்டுமொத்தமாக நம்முடைய வாழ்க்கை தரத்தை சிதைத்திருக்கிறது, பொருளாதாரத்தை சிதைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் நம்ம மேல வரியை மேலும் மேலும் அதிகமாக்கும் போது நிச்சயம் புள்ளி விவரமா வரி மேல போகும். ஏன்னா நீங்க ஒருத்தருடைய உடலிலிருந்து பிதுக்கி நீங்க ரத்தத்தை எடுக்கிற மாதிரி, அது ஒரு சொட்டு ரத்தம் விடாம எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு நீங்க என்ன சொல்றீங்க, வழக்கமாக ஒரு மனித உடலில் இத்தனை லிட்டர் ரத்தம் இருக்குன்றப்பா, நாங்க பாருங்க 8 லிட்டர் எடுத்துட்டோம், 10 லிட்டர் எடுத்துட்டோம்னு சொல்றீங்க. அப்ப அங்க உயிர் போயிருது இல்லை அதை எடுக்கும்போது.
நிச்சயமா நீங்க இன்னொரு விஷயம் வந்து கவனித்தீர்களா என்று தெரியவில்லை, நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டாங்க, நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இடதுசாரி தீவிரவாதத்தை பெரும்பாலும் நாங்கள் குறைத்து விட்டோம் அப்படின்றது. இவங்க இடதுசாரி தீவிரவாதம் என்று எதை குறிப்பிடுகிறார்கள்? நீங்கள் எல்லாம் இடதுசாரி கருத்துக்களின் மேல், சித்தாந்தத்தின் மேல் மிகுந்த ஈடுபாடு உடையவர்கள், உங்களை போன்றவர்களை தான் குறிப்பிடுறாரா? என்ன சொல்றாரு? அதன் அர்த்தம் என்ன அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயம்?
அவங்கள பொறுத்தவரை அவங்க வந்து ஜார்க்கண்ட், பீகார் என்கிற இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகளை ஒழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். குறிப்பாக இந்தியாவில மாவோயிஸ்டுகள் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில அதிகபட்சமான கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதை பாதுகாப்பதற்கான தேசபக்தர்களாக அவர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அருந்ததி ராய் இந்த பகுதிகளுக்கு போயிட்டு வந்து தோழர்களுடன் பயணம், வாக்கிங் வித் the comrades என்று ஒரு விரிவான புத்தகத்தை எழுதினார். அப்ப இவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு உள்நாட்டில் தான் நமக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு. இப்ப வெளிநாடை பத்தி பேச முடியாது, தைரியம் இல்லை சீனாவை பற்றி பேச, பிறரை பற்றி பேச. அப்ப உள்நாட்டில் நீங்க யாரோ ஒருத்தர் கையை காட்டணும் தேர்தல் அறிக்கையில, சீனா என்கிற சொல்லை கூட இவர்களுக்கு உதிர்க்க தைரியம் இல்லை. அப்ப இவங்க இங்க இருக்கக்கூடிய இடதுசாரிகள், நீங்க ஏற்கனவே தெரியும், இந்த 10 ஆண்டுகளிலே இவர்கள் பீம் கோரேகாம் தொடங்கி பத்திரிகையாளர்கள், சிந்தனையாளர்கள், அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக காத்திரமாக வேலை செய்கிற ஸ்டான்சாமி உள்ளிட்டு சாய்பாபா உள்ளிட்டு எத்தனை ஆனந்த் தேல் தும்டேன இவர்களுக்கு எதிராக பேசுபவர்களை எல்லாம் சிறையில் அடைக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இவர்கள் செய்து வந்தார்கள். இப்ப இவங்க வந்து இந்த தேர்தல் அறிக்கையில, ஏன்னா எப்பயும் ஒரு புல்வாமாவை பத்தி பேசணும்ல, அப்ப புல்வாமா பத்தி பேச முடியல, உள்ளுக்குள்ள ஆபத்து அப்படின்னு பேசணும். அப்ப எல்லாமே இவர்கள் முன்னுக்கு முரணாக. இப்ப உதாரணத்துக்கு நீங்க ட்ரக்ஸை பத்தி பேசுறாங்க. ட்ரக்ஸை பத்தி பேசினா ஒருத்தர் நியாயமா என்ன செய்யணும்? இந்தியாவுக்குள் அதிகபட்சமான போதைப் பொருள்கள் வந்தது என்பது அதானியினுடைய தனியாரான முத்ரா துறைமுகத்திலிருந்து தான். அப்ப ஆனா அதை பத்தி நாங்க பேச மாட்டோம். ஒரு துறைமுகத்தின் வழியாக அதிகபட்சமான ட்ரக்ஸ் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கு என்ற புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லுது. எத்தனை ஆயிரம் கோடி மதிப்புள்ள பொருள்கள் வந்திருக்குன்னு சொல்லி. அப்ப துறைமுகங்கள், விமான நிலையங்கள் ஏன் தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என்றால் இதற்காகத்தான். அவையெல்லாம் ஒரு கேட்வேயாக மாறிடும். அதற்கான உதாரணம் நமக்கு அதானியினுடைய முத்ரா துறைமுகம். அப்ப ஒரு பக்கம் போதைப் பொருட்களை உள்ளே வர விடுவதும் பெரிய அளவுல புழங்க விடுவதும், இன்னொரு பக்கம் இளைஞர்களை போதைப் பொருட்களிலிருந்து காப்பது. அப்ப இது எல்லாமே முன்னுக்கு விரோதமானது. இன்னொன்னு நீங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த 10 ஆண்டுகள்ல இவர்கள் சொல்லக்கூடிய இடதுசாரி தீவிரத்தால் என்ன நடந்திருக்கு, என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கு என்று பட்டியல் போட சொல்லுங்க. ஆனால் அதே வேளையில் பேச வேண்டிய தீவிரவாதம் என்பது வலதுசாரி தீவிரவாதம். ஒரே கட்சி என்ன சொல்றாங்க, கோவாலையும் வடகிழக்கு மாநிலங்களையும் போய் பீஃப் சாப்பிடுறாங்க, அங்க தேவைப்பட்டா பாரதிய ஜீசஸ் பார்ட்டின்னு தங்க பேரை மாத்திக்கிறாங்க ஜனங்கள்கிட்ட பேசும்போது. ஆனால் அதே பீஃபை இன்னைக்கு மத்திய பிரதேஷ்லயோ பீகார்லயோ அல்லது ராஜஸ்தான்லயோ எங்கேயோ ஒரு இடத்தில் ஒரு மாட்டை ஒரு கொல்ல வேண்டாம், வாகனத்தில் ஏற்றி சென்றவர்களை இவர்கள் ரவுண்டு கட்டி நின்று அடிக்கிறாங்க. நீங்க கோத்ராவிலிருந்து தொடங்கி மாட்டரசியல் என்கிற பெயரில் அக்லாக் தொடங்கி எத்தனை நூறு பேரை இவர்கள் கொன்று குவித்திருக்கிறார்கள். அதுவும் டே லைட்ல, பகலில் வெளிச்சத்தில் 100 என்ன சொல்ல ஸ்மார்ட் போன்களை வைத்து படம் பிடித்து கொண்டே இவர்கள் கொலை செய்கிற கொலைபாதகர்களாக இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இந்த நாட்டில் எளிய ஜனங்களுக்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும், எளிய ஜனங்களுக்கும் ஆகப்பெரிய அச்சுறுத்தல் என்பது வலதுசாரி தீவிரவாதம் தான். இவர்கள் எவ்வாறு தொடர்ந்து எல்லா ஊர்களிலுமே பயிற்சி அளிக்கிறார்கள், ஆயுத பயிற்சி அளிக்கிறார்கள், குழந்தைகளின் கையில் உட்பட பெரிய வாள்களை கொடுத்து, என்ன சொல்றது, துப்பாக்கியை கொடுத்து இவர்கள் படம் பிடிப்பதும், ஒரு காந்தியின் நினைவு தினத்தன்று கூட காந்தியின் கட் அவுட்டை துப்பாக்கியால் சுட்டு ரத்தத்தை வடிய விடுவதும், இப்படி ஒரு பெரிய வன்முறை கலாச்சாரத்தை இன்று அச்சுறுத்துவது இந்த வலதுசாரி தீவிரவாதம் தான் என்பதை நாம் இந்த கணத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக. கடைசியாக ஒரு கேள்வி. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மீண்டும் மூன்றாவது முறை நான் தான் பிரதமராக போகிறேன் என்ற ஒரு கனவோடு வந்து பிரதமர் modi இருக்கிறார். இன்னொரு விஷயம், இந்த congress தேர்தல் அறிக்கை வந்ததற்கு பிறகு பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், ராகுல் ஏன் அங்க போய் வயநாட்டில் நிற்க வேண்டும், இங்க நிற்க வேண்டியது தானே உத்தரப்பிரதேசத்தில் என்று அவர் வந்து கேட்கிறார். அவர் வந்து மீண்டும் வாரணாசியை தான் தேர்ந்தெடுக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது பிரதமருக்கு ராகுலை பார்த்து பயம் வந்து விட்டது என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டுமா, இல்லை மீண்டும் பிரதமராக போகிறோம் என்ற ஒரு அந்த மமதையில் இல்ல வந்து அந்த நம்பிக்கையில் அவர் பேசுறாரா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் வந்துவிட்டது. 2 நாளா வாட்ஸ்அப்ல சுத்திக்கிட்டு இருக்கு, 470 சீட்டு ஜெயிக்க வேண்டும் எதற்காக என்று ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு ஓடிட்டு இருக்கு. அப்புறம் அப்கி பார் சோக்கோ பார்னு சென்னையில முழுக்க சார்சோ பார்னு பேசியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் என்பது, நீங்கள் இங்கே rahulgandhi தேவையில்லை, யாரும் தேவையில்லை. என்னை பொறுத்தவரை பெட்ரோல் விலை 100 ரூபாங்க, இது போதுங்க இந்த நாட்டு ஜனங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால். இவர்கள் பெட்ரோல் விலையை 100 ரூபாய்க்கு 100 சொச்சம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. கேஸ் சிலிண்டர் விலையை 1100 ரூபா கொண்டு போயிட்டு இப்ப சும்மா நமக்கு ஒரு தேர்தலுக்கான ஒரு ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் சமையல் எரிவாயு என்பது 150 ரூபாய்க்கும் 1500 ரூபாய்க்கும் பெட்ரோல் 150 ரூபாய்க்கும் போகும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பொருளாதார நோக்கம். இவர்கள் கொண்டு செல்ல மிகுந்த வன்மத்தோடு இருக்காங்க, கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா எளிய ஜனங்களை பற்றி இவர்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் அதே வேளையில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்பது இன்னொன்றும் இருக்கிறது. rahulgandhi க்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஊடகங்களை எல்லாம் விலைக்கு வாங்கிவிட்டோம், ஒட்டுமொத்த ஊடகங்களும் நம் கைக்கு வந்து விட்டன. அந்த அந்த ஒரு மகுடி எப்படி இந்த ஒரு பாம்பாட்டி ஊதுவதை போல இந்த விலைக்கு வாங்கிய ஊடகங்களை வைத்துக் கொண்டு நாம் ஜனங்களை எல்லாம் மூளை செலவை செய்து விடலாம், ஒரு ஒட்டுமொத்த தேசத்தை முட்டாள்களாக்கி விடலாம் என்கிற இவர்களுடைய மமதைக்கு மிகப்பெரிய அடி என்பது சுதந்திர ஊடகங்களின் வழியாக வந்துள்ளது. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்தில் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தி இருக்கிறார் dhruvrathee என்கிற ஒரு இளைஞர், ஹரியானாவை சேர்ந்தவர். குறிப்பாக நமக்கெல்லாம் தோணும், இந்த எதிர்கருத்தியல் எல்லாமே நம்ம வட்டார மொழிகள்ல பேசிக்கிட்டே இருக்கோம், ஆங்கில ஊடகங்களே அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. ஆனால் dhruvrathee மிகச் சரியாக அந்த ஹிந்தி பெல்ட்டை தன் ஹிந்தியால் அடித்து துவைத்திருக்கிறார். ஏறக்குறைய அவருடைய முதல் 2 காணொளிகளும் 23 மில்லியன் ஹிட்ஸ்ல இருக்கு.
அது ரொம்ப முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இன்னைக்கு அவருடைய 2 வீடியோவும் அவர் சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய, நேற்று முந்தா நாள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ, தேர்தல் பத்திரங்களை பற்றி 2 வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ஒன்று ஒட்டுமொத்த தேர்தல் பத்திரங்களை பற்றியும், இன்னொன்று இப்போ அவர் வெளியிட்டிருக்க வீடியோ ரொம்ப முக்கியமானது. எப்படி கோவிட் காலத்தில் இங்கே மருந்துகளிலே கலப்படம் நிகழ்ந்தது, அந்த கலப்பட மருந்துகளை தின்று எப்படி குழந்தைகள் நூற்றுக்கணக்கிலே இந்தியாவிலே மாண்டார்கள், குஜராத்திலே தயாரிக்கப்பட்ட மருந்துகளை சாப்பிட்டு விட்டு எப்படி உஸ்பெகிஸ்தான்லையும் உகாண்டாலையும் பல தேசங்கள் எப்படி அங்க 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 மக்கள் மாண்டார்கள். ஆனால் அப்படியான நேரம் இங்கே இருக்கக்கூடிய அந்த மருத்துவத்துறையினுடைய சட்டத்திட்டங்களை எல்லாம் தீவிரப்படுத்துவதற்கு பதிலாக அவர்கள் சார்ந்த அந்த மருத்துவத்துறை சார்ந்த சட்டங்களை எல்லாம் அவர் டீகிரிமினலைஸ் பண்ணார். அப்படியெல்லாம் நடந்தாலும் அவர்களை, ஆனால் அதே வேளையில் அவர்கள் அந்த மருத்துவ நிறுவனங்கள் ஒவ்வொன்றிடமும் குழந்தைகள் கொல்ல காரணமாக இருந்த அல்லது சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்திய ஒவ்வொரு நிறுவனத்தையும் தண்டிக்காமல் அவர்களிடமிருந்து அதே தேதியில் தேர்தல் நிதியை எவ்வாறு பெற்றார்கள் என்றப்ப, குறிப்பாக தேர்தல் நிதி என்பதும் இந்த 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 தேர்தல் பத்திர ஊழல் இருக்கு இல்லையா, உலகத்தின் ஆகப்பெரிய மெகா ஊழல், PM CARES ஒரு ஊழல், தேர்தல் பத்திரம் ஒரு ஊழல், இப்படியான ஊழல்களில் எந்த கட்சியும் இன்னைக்கு ஈடுபட்டதே இல்லை. இன்னைக்கும் இவங்க என்ன சொல்றது, இவர்களுடைய பிரச்சாரத்தின் வழியான சில சொற்களை பாவிக்கிறார்கள். ஆனால் நிஜமாகவே இந்த நாட்டில் சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் மலிந்த கட்சியாக பாஜக இருக்கிறது. இந்தியா என்கிற ஐடியா ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்தியா இந்த இந்திய ஜனநாயகம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி சொல்லுவாங்க. அப்படி இந்தியாவினுடைய மிக முக்கிய நிறுவனங்கள் சிபிஐயா இருக்கலாம், இடியாக இருக்கலாம், தேர்தல் கமிஷனாக இருக்கலாம், எல்லாவற்றின் மாண்புகளையும் சிதைத்து எல்லாவற்றையும் நொறுக்கி ஒரு குரங்கின் கையில் கொடுக்கப்பட்ட ஒரு தலையணை போல இந்த தேசம் எனக்கு இந்த நேரத்தில் காட்சியளிக்கிறது.
நிச்சயமா நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். ஆனா நீங்க இப்ப ஊழலை பற்றி கடைசியா குறிப்பிட்டீங்க. ஊழலின் மீது இன்னும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு பிரதமர் modi தான் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம பார்க்கலாம் உண்மையில ஊழல் எப்படி நடந்திருக்கிறது.
நிச்சயமாக நீங்க ஊழலை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல டிரான்ஸ்பரன்சி வேணும். தகவல் அறியும் உரிமை சட்டங்கள் பலப்படுத்தப்பட வேண்டும். லோக்பால் அமைப்பு வர வேண்டும். எந்த லோக்பாலை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ இந்த 10 ஆண்டுகளிலே அந்த லோக்பால் கோல்டு ஸ்டோரேஜுக்குள்ள இருக்கு, ஃப்ரீசர்ல இருக்கு. இன்னொரு பக்கம் RTI என்பதை வலுவிழக்க செய்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க இந்த தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னால பார்க்கலாம், எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயும் modi க்கு செல்ஃபி பாயிண்ட் வச்சாங்க. 625 கோடி ஆச்சுன்னு தெக்க ஒரு அறிக்கை போச்சு. RTIயே க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. இனிமே RTI எந்த கீழே இருக்க அதிகாரி அனுப்ப முடியாது, சென்னையில இருக்க GM தான் அனுப்ப முடியும். அதுக்கு அர்த்தம் என்ன? RTI மேல கள்ள தூக்கி போடாச்சுன்னு அர்த்தம். அப்ப இந்த டிரான்ஸ்பரன்சி எங்கெல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் உலை வைத்து விட்டு, அதையெல்லாம் நிர்மூலமாக்கி விட்டு ஒட்டுமொத்தமாக ஊழலையே தங்களுடைய அந்த ஒரு அரசினுடைய அடிப்படை கொள்கையாக அந்த ஊழல் என்கிற தண்டவாளத்தின் மீதுதான் பாஜகவின் ஆட்சி நகர்ந்து கொண்டிருக்கிறது 10 ஆண்டுகளாக. அவ்வாறே நகர்வதற்கான எல்லா வழிமுறைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.